Pain killer abuse potential உள்ளது. அபியூஸ்னா என்ன அர்த்தம்? மைக்கேல் ஜாக்சனுக்கு இந்த வியாதி வந்துச்சு சின்ன வயசுல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், இறந்து விட்டார். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும்போது அவர் குடல் எல்லாம் இந்த pain killer tablets, Brufen, ibuprofen, tramadol, so many. இதுல இருந்து மாட்டிக்கிட்டோம்னா மீள முடியாது. அதனால தான் கேட்காங்க, எனக்கு ஸ்டாண்டிங் வேலை, நான் எப்படி இடுப்பு வலி வருது, இடுப்பு பெல்ட் போடுங்க. நான் பெல்ட் போட்டு தான் சுத்துவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், அது போடுவேன். லம்போசேக்ரல் பெல்ட் ஈஸியா கிடைக்கும், ஈஸியா கிடைக்கும். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. அதுக்காக நீங்க மாத்திரையை சாப்பிடுவீங்களா? என்னம்மா அபத்தம் இது? பெயின் கில்லர்ஸ்க்கு எவ்வளவு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. முதல்ல உங்க வயிறு குடல் எல்லாம் அல்சரேட் பண்ணும், கிட்னியை டேமேஜ் பண்ணும், அடிக்ஷன் பொட்டன்ஷியல் உண்டு. ஏற்ற ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்துக்கோங்க, கம்ப்ரெஷன் சாக்ஸ் போட்டுக்கோங்க.